மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். குறிப்பாக ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் புத்திசாலித்தனமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் இந்த மாதம் உங்களை தொந்தரவு செய்யலாம். உங்களின் தொழிலை பொறுத்தவரையில் மாதத் தொடக்கத்தில் உங்கள் தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இடமாற்றம் மற்றும் வேலை மாற்றம் போன்ற சூழ்நிலைகளும் இருக்கலாம். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதி ஓரளவு சாதகமாக இருக்கும் மற்றும் வேலையில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். உங்கள் பணியிடத்தில் தேவையற்ற உரையாடல்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது வேலையில் உங்களை தொந்தரவு செய்யும் ஒரே பிரச்சனை. இல்லையெனில் உங்கள் தொழில் நன்றாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் மாத தொடக்கத்தில் இருந்து வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். இந்த மாதம் உங்கள் வியாபாரத்தில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதோடு உங்கள் முன்னேற்றத்திற்கும் நல்லது. நிதி விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். செலவுகள் அப்படியே இருக்கும். வருமானத்தில் ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் பணத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். காதல் உறவுகளுக்கு சாதகமான மாதம். உங்கள் காதல் உறவு சீராக செல்லும். மேலும் உங்கள் காதலியுடன் நீங்கள் நெருக்கமாக இருப்பீர்கள். தாம்பத்திய உறவுகளிலும் அன்பு அதிகரிக்கும். மாத தொடக்கத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் நிலைமை சீராகும். மாணவர்களுக்கு அனுகூலமான மாதம். உங்கள் கல்வியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைவீர்கள். குடும்ப வாழ்க்கை சுமாரானதாக இருக்கும். நீங்கள் கல்வி அல்லது வேலைக்காக வெளிநாடு செல்லலாம். பரிகாரம்: மகாராஜ ஸ்ரீ தசரத எழுதிய நீல் சனி ஸ்தோத்திரத்தை சனிக்கிழமையன்று பாராயணம் செய்ய வேண்டும்.